முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். முக்கியமாக சுக்கிரன் தற்பொழுது உத்திராடை நட்சத்திரத்திற்கு செல்ல இருப்பதால் இனிமேல் வாழ்க்கை முழுவதும் ராஜ வாழ்க்கை வாழப்போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பிப்ரவரி ஒன்று முதல் நடக்க இருக்கும் இந்த பெயர்ச்சி காரணமாக மிகப்பெரிய அளவில் நன்மைகளை மட்டுமே அனுபவிக்க இருக்கும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது நவ கிரகங்களின் முக்கியமாக ஒரு கிரகம் பார்க்கப்படுவது சுக்கிரன். அப்படி இருக்கும் பொழுது அந்த சுக்கிரனானது நமக்கு செல்வம், செழிப்பு, அன்பு, ஆடம்பரம் அனைத்தையும் வழங்குவார். அப்படி வழங்கும் பொழுது சுக்கிரனின் ராசி மற்றும் நட்சத்திர மாற்றமானது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்பொழுது சுக்கிரனானது பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை எட்டு முப்பத்தி ஏழு மணிக்கு உத்திராடை நட்சத்திரத்தில் நுழைய இருக்கிறார். இந்த நட்சத்திரம் வலிமை மிக்க கிரகங்களான சனி மற்றும் குரு பகவானால் ஆளப்படுகிறது. உத்திராடாதி நட்சத்திரத்தில் ஆற்றல் மற்றும் சக்திக்கு பெயர் பெற்ற நட்சத்திரமாகும். அப்படி இருக்கும் பொழுது சுக்கிரனானது இப்பொழுது இந்த ராசியில் நுழைவதால் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், நன்மைகள் எல்லாமே ஏற்பட இருக்கிறது. ஆனால் குறிப்பாக மூன்று ராசிக்காரர்களுக்கு மட்டுமே அதிக அளவில் நன்மைகளை பெற இருக்கின்றனர். அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசி இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களை, சுக்கிரன் உத்திராடாதி நட்சத்திரத்திலும் ரிஷப ராசியின் பதினொன்றாவது வீட்டிலும் பிரவேசிப்பதால் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றியை மட்டுமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். எந்த ஒரு முயற்சியை ரிஷபராசி அன்பர்கள் மேற்கொண்டாலும் அதில் உங்களுக்கு தோல்வி என்ற பேச்சுக்கு இடமில்லை. வெற்றி, வெற்றி, வெற்றி மட்டும்தான் இருக்கிறது. நீங்கள் வாழ்க்கையில் ஜெகஜோதியாக இனிமேல் வாழ இருக்கிறீர்கள். முக்கியமாக இந்த சுக்கிர நட்சத்திர பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையில் அனைத்து அம்சங்களிலும் குறிப்பாக உங்கள் வேலையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை மட்டுமே வழங்க இருக்கிறார். இதனால் ரிஷபராசி அன்பர்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. அலுவலகத்தில் நீங்கள் லாபகரமான முடிவுகளை சந்திப்பீர்கள். அலுவலகத்தில் உங்களின் மரியாதையும் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் மரியாதை நிமித்தம் அதிகரிக்கப் போகிறது. உங்கள் உறவினர்களின் உதவியால் வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடைய போகிறீர்கள். அதாவது உற்றார் உறவினர் என்றாலே வந்து யாருக்கும் ஆக மாட்டாங்க.
அதாவது நமக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் சரி, முக்கால்வாசி பேர் வாழ்க்கையில வந்து அனுபவிச்சுதான் வந்திருப்பீங்க. எந்த ஒரு நன்மையும் நமக்கு செய்ய மாட்டாங்க. ஆனா அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அவர்களது உறவினர்கள் உதவியால் நீங்கள் மிக பெரிய அளவில் முன்னேற்றமான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடனான மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது சொந்த பந்தனுட நண்பர்களுடன் வெளியே சென்று எங்கேயாவது மகிழ்ச்சியான சூழலில் நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். சுற்றுலா இந்த மாதிரி கோவில் எங்கேயாவது வெளியே போய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை ரிஷபராசி அன்பர்கள் பிப்ரவரி ஒன்றுக்கு அப்புறமா வாழ இருக்கிறீர்கள். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக ஒரே ஒரு விஷயம்தான் கவனிக்க வேண்டியது. ரிஷபராசி அன்பர்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத ஏதாவது பிரச்சனைகள் உடல்நிலையில் அதாவது தோன்றிக்கொண்டே இருக்கும். அதை மட்டும் நீங்கள் சீராக கவனித்தால் போதும், எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. இதனால் ரிஷபராசி அன்பர்கள் பிப்ரவரி ஒன்றுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் நன்மையை மட்டுமே அனுபவிக்க போகிறீர்கள். ஆனால் சற்று உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருந்தால் மட்டும் போதும். அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு தற்பொழுது நடக்க இருக்கும் சுக்கிரனின் இந்த நட்சத்திர மாற்றம் முன்னேற்றத்தை மட்டுமே, நேர்மறையான மாற்றத்தை மட்டுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு அளிக்க இருக்கிறது. தொழில் ரீதியாகவே மிதுனராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் பலவிதமான கஷ்டங்களை பழைய நிலைமையில் நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது இந்த சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக பல நேர்மறையான பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சுக்கிரனின் தாக்கமானது உங்களுடைய திறமையை அதிகரிக்கும். இது வேலையில் உங்களை தனித்து நிற்க வைக்கும். சக ஊழியர்களுடனான உறவுகள் அனைத்துமே தற்பொழுது மிதுனராசி அன்பர்களுக்கு மேம்பட்டு காணப்படும். உங்களுடைய வேலை பார்க்கும் இடத்தில் அலுவலகத்தை பொறுத்தவரைக்கும் சூழலானது கலகலப்பாக இருக்கும். வியா அதாவது வியாபாரிகள் தங்கள் தொழிலை வெளிநாடுகளில் தொடங்க முயற்சிக்கலாம். அப்படி ஒரு நன்மை. நீண்ட நாட்களாகவே வெளிநாட்டிற்கு ஒரு அதாவது ஏதாவது தொழிலை தொடங்க வேண்டும் என்று மிதுனராசி அன்பர்கள் பலவிதமான முடிவுகளை எடுத்து இருப்பீர்கள். தற்பொழுது அது வந்து ஒரு நன்மையை வந்து நடக்க இருக்கிறது. புதிதாக தொழில் தொடங்க விரும்பவர்கள் லாபகரமான தொழிலை தற்பொழுது மிதுனராசி அன்பர்கள் ஆரம்பிக்கலாம். அப்படி ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சிக்கான தொடக்க புள்ளியாக இருக்க போகிறது. நீங்கள் எதை தொட்டாலும் சரி, ஆனா கண்டிப்பா அதுல ஒரு முயற்சி என்பது முக்கியமா இருக்கணும். சும்மா ஏனாதானம் தொட்டோம் அப்படின்னா அது நடக்க போறது இல்ல. முக்கியமா முயற்சி, அதற்கான முயற்சி மட்டும் நீங்க செலுத்தினால் போதும், மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மகிழ்ச்சி காத்து கொண்டு இருக்கிறது. வரப்போகும் புதிய வாய்ப்புகள் அனைத்தையும் தற்பொழுது மிதுனராசி அன்பர்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் தொழில் முறை நடவடிக்கைகளில் முன்னேறவும் இது ஒரு சரியான நேரமாக தற்பொழுது மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்க போகிறது. நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே தற்பொழுது மிதுனராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது.
நீங்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீங்க, இப்படியெல்லாமா நடக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சுக்கிரன். சுக்கிரன் கண்ணு பட்டாலே போதும், நமக்கு நன்மை மட்டும்தாங்க. அப்படி ஒரு அம்சம் காத்து கொண்டு இருக்கிறது மிதுனராசி அன்பர்களுக்கு. அடுத்தபடியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களை, சுக்கிரனின் உத்திராடதி நட்சத்திரத்தில் நுழைந்து சிம்ம ராசியின் எட்டாவது வீட்டிற்குள் பிரவேசிக்கும் போது உங்களது வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. வெற்றி மட்டும்தான் வர இருக்கிறது, தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. இந்த சுக்கிர நட்சத்திர பயிற்சியானது வேலையில் இருப்பவர்களுக்கு குறிப்பிட்ட நல்ல ஒரு வளர்ச்சியும் லாபத்தையும் கொடுக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வு வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகளை செய்து கொண்டு வந்தவர்களுக்கு தற்பொழுது பதவி உயர்வும் கிடைக்கப் போகிறது. சம்பள உயர்வு இல்லாமல் பல கஷ்டங்களை அனுபவித்து வந்தவர்களுக்கு தற்பொழுது பிப்ரவரி ஒன்றுக்கு பிறகு சம்பள உயர்வும் கிடைக்கப் போகிறது. இதனால் நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை சிம்மராசி அன்பர்கள் குடும்பத்துடன் சேர்ந்து வாழ இருக்கிறீர்கள். தற்பொழுது நடக்க இருக்கும் நட்சத்திர மாற்றம் நிதி முன்னேற்றத்திற்கு மிக பெரிய அளவில் வழிவகுக்கும். இது செல்வத்தை பெறவும் நிதி ரீதியாக உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் உங்களுக்கு வாய்ப்புகளையும் வழங்க இருக்கிறது. அதாவது நல்ல ஒரு முன்னேற்றம் சிம்மராசி அன்பர்களுக்கு பண ரீதியாக நல்ல முன்னேற்றம் அனைத்துமே ஒவ்வொன்றாகவே நடக்க இருக்கிறது. உங்களுடைய சிம்மராசி அன்பர்களை, உங்களுடைய வாழ்க்கை துணை உடனான நெருக்கமானது அதிகரிப்பதால் குடும்ப சூழலானது மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்கும். தேவையில்லாத சண்டை இத்தனை நாட்களாக ஒவ்வொரு சண்டையாக வந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது அது அனைத்துமே நீங்க இருக்கிறது. அப்படி நீங்கும் பொழுது என்ன நடக்கும்? மகிழ்ச்சி மட்டுமே ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. சுக்கிரனின் ஆசியுடன் இந்த மாதம் நிதி செழிப்பை மட்டுமல்ல, தனிப்பட்ட மற்றும் தொழில் வளர்ச்சியையும் வழங்க இருக்கிறது. அப்படி வழங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியான நிலைக்கு தள்ளப்படுகிறது. எந்த ஒரு கஷ்டத்தையும் நீங்கள் இனிமேல் அனுபவிக்க போவது இல்லை. மொத்தத்துல இந்த சுக்கிரனின் நட்சத்திர பயிற்சியானது உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றப் போகிறது. சிறப்பாக மாற்றினா ஒரு பேச்சு போதுமேங்க. அப்போ எந்த அளவுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி ஒன்றுக்கு பிறகு வாழ்க்கையில் என்னென்ன மாற்றமெல்லாம் இருக்கும் அப்படின்னு நீங்களே நினைச்சு பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு நன்மை சுக்கிரனின் நட்சத்திர பயிற்சி காரணமாக ஒவ்வொரு நன்மையாக காத்து கொண்டிருக்க ஒவ்வொரு நன்மையும் நீங்கள் அனுபவிக்கவும் போகிறீர்கள். இதனால் சிம்மராசி அன்பர்கள் குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். பிப்ரவரி ஒன்றுக்கு பிறகு நடக்க இருக்கும் சுக்கிரனின் பெயர்ச்சி காரணமாக ரிஷபராசி, மிதுனராசி, சிம்மராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையை ஜொலிக்கப் போகிறது. அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. ராஜ வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். சாதாரண வாழ்க்கை இல்லைங்க, ராஜ வாழ்க்கை அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நன்மை மட்டுமே உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அந்த நன்மை மூலமாக உங்களது குடும்பமே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.